காவலரே காவலரே, காவியும் நீரும் கையில் தனிச்சிலம்பும் ஆவிக்குடி போனா வடிவம் கொண்டு ஒருத்தி வந்திருக்கிறாள் உங்களை சந்திக்க என்று உங்கள் மனைவியிடம் சென்று கூறுங்கள். உடனே கூறுங்கள். கூற மாட்டீர்களா? விலகுங்கள். நீ யார்? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்? புறாவுக்கு உடல் தந்த புகழ் பெற்ற மன்னனின் வரலாற்றை, தேர்காலில் மகனை இட்டு நியாயம் காத்த மனு நீதி சோழனின் பெருங்கதையை, நீதியின் இலக்கணம் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால சோழனின் பூம்புகார் எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் கண்ணகி. உன் முறையீடு என்னவோ? முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடி நிழலிலே முத்தமிழை காப்பாற்ற மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூளையாக்க முடிவடைந்த மன்னவனே, என் முறையீட்டினை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் அறிந்து கொள்க. நீ யார்? கண்ணகி. கையில் தனி சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வலுவான் நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி. என்ன பாண்டிய மன்னா, ரோமபுரி பொது மண்டபத்தில் உன் தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ இந்த பாண்டியத்து தேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்றாய். அந்த கொடி கம்பம் முறிந்து வீழ அயல் நாட்டார் இகழ்ந்துரைக்க உன் கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதை அறிந்திடுக அரசே, அறிந்திடுக. ஓ, கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி. போதும் மன்னா, யாகாவாராயினும் நாகாக்க மன்னா, நாகாக்க. யார் கள்வர்? என் கணவரா? இல்லை, நிச்சயமாக இல்லை. என் கணவரை கள்வர் என்று கூறிய கயவர்களே கள்வர்கள். ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி. கையும் களவுமாக பிடிபட்டான் கணவன். கள்வனை தமிழகத்தில் நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா? நீதியின் இலக்கணம் முறைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உன் நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததா நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே நீதி. அதனால்தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகுழியில் தள்ளிவிட்டீர்கள். கொற்றவனே, உடலில் குஞ்சரம் ஒருவனே, எண்ணிப்பார். பொது மண்டபத்தில் விசாரிக்க வர வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிப்பானேன்? சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானேன்? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? உமக்கு பெயரா அறம் காக்கும் மன்னன்? என்ன கண்ணகி, உன் கணவனின் கையில் இருந்த சிலம்பு அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு. கோப்பெருந்தேவியின் சிலம்பல்ல, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால். நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ. என்ன, நான் குற்றவாளியா? ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருந்தன்மை மிக்க பெரியவர்கள். இவர்களே தற்பொழுது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆன்றோர்களே, அறிவு நிறை ஆற்றல் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாய்தனை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான், அவனையெல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி திரைய அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக, தாய்க்கு மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள். நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெருந்தேவியின் சிலம்பினை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு. அதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு. வழக்குக்கு என்னமா ஆதாரம்? இதோ இந்த சிலம்பு. இதற்கிணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மணவாளன் விற்க வந்தார். மாசாணியர் அவரை கொன்று குவித்து விட்டார்கள். அதற்கு அடையாளம் அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இதே போல் ஒரே ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வலுவா நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே. என் அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே. போகட்டும், உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைகளையும் தொங்க விடுகிறேன். உங்கள் நீதி போனதா? நியாயம் போனதா? மானம் போனதா? பாண்டியா, உன் மனைவியின் சிலம்பில் உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா? முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள். என்னுடைய சிலம்பில் உள்ள பரல்கள் மாணிக்கங்கள். அப்படியா? எங்கே பார்க்கலாம்? தேவி இப்படி கொடு. பார்த்தாயா முத்துக்களை? உம், அடுத்த சிலம்பு மாணிக்கங்கள். மாணிக்கங்கள் அல்ல, ரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு. மாணிக்கங்கள். ஆன்றோர்களே, அறங்கூறும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? நீதி வலுவா நெடுஞ்செழிய பாண்டி நின்னாரம் வளம் திறம் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஐயோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா நின் தலை குனிந்து நிற்பதை பார்த்து. தமிழகத்து மறைநூல் திருக்குறள் கேலியில் பேசுகிறது பாண்டியா உன் நீதி வழங்கிய செய்தி கேட்டு. யானை சேனை ஆயிரம் ஆயிரம் வந்தாலும் அண்ணாந்து தலை குனியாமல் நடத்தும் உன் வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பாடல் எங்கே? மன்னா, மாசு படரவும் மாநிலம் இகழவும் தீர்ப்பு வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக? மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக? வேந்தர் குலத்துக்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக? தேவையில்லை, தேவையில்லை.
அழு, நன்றாக அழு. என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே அழு. என் கணவனை, கண்ணறிந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்று விட்ட பாவி, அழு அழு, நன்றாக அழு. கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல, கள்வன் அல்ல. ஆராயமில் அவசரத்தில் அவனை கொன்று வருகிறேன் ஆணையிட்ட நானே கள்வன், நானே கள்வன். தமிழே, என் தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா, மன்னித்து விடு. அரசே, அரசே, நீதி தவறியால் வளைந்தது செங்கோலை உயிரையே கொடுத்து நிமிர்த்து விட்டீர்கள் அரசே, நிமிர்த்து விட்டீர்கள். அழியட்டும், ஒளியட்டும், எல்லாம் அழியட்டும். என் நெஞ்சில் மூண்ட நெருப்பு இம்மாதிரியாக பற்றி எரியட்டும்.